Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Kamal Haasan நடிப்பில் Mani Ratnam இயக்கத்தில் AR Rahman இசையில் ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில வெளியாக போகிற படம் Thug Life. இந்த எதிர்பார்ப்புக்கு இடையில அப்படின்னு சொல்கிறேன்னே, இதுதான் வந்து இந்த படத்துக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது இப்போ. ஏன்னா இந்த படம் Kamal Haasan உம் Mani Ratnam கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இடைவெளி எடுத்து மீண்டும் இணைந்திருக்கிற படம். இடையில இரண்டு மூன்று படங்கள்ல வந்து அவங்க சேர்றதா இருந்து சேராமல் போயிட்டாங்க. Mani Ratnam வெவ்வேறு ப்ராஜெக்டில் பிஸி ஆகிட்டார். அதே போல் Kamal Haasan உம் வந்து நிறைய வெவ்வேறு பணிகளில் வந்து அவர் பிஸி ஆகிட்டார். இருவரும் இணைந்து இந்த படம் பண்ணும்போது வந்து அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு ஒரு ரசிகர் வட்டம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆவலோடு இருந்தாங்க. இப்போ படப்பிடிப்பு எல்லாமே முடிஞ்சு படம் வெளியீட்டுக்கு தயாராகிடுச்சு. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வந்து இந்த படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் படத்திலிருந்து ஒரு சிங்கிள், அதாவது டைட்டில் டீசரே ரிலீஸ் ஆச்சு. அந்த டைட்டில் டீசர் வந்து பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. எல்லாருமே வந்து கொஞ்சம் ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா அது, என்ன ஏஜ், Mani Ratnam வந்து எப்படி வந்து அப்டேட் ஆயிருக்காரு. பொதுவாக இந்த ஸ்டேஜ்ல அவுடேட் ஆயிடுவாங்க, ஆனா Mani Ratnam எப்படி அப்டேட் ஆயிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டாங்க அந்த டைட்டில் டீசர் வந்தப்போ. அதோட இசை, அந்த களம், அந்த கமல் அறிமுகமாகிற அந்த நிலப்பரப்பு, இது எல்லாமே வந்து புதுசா ஒரு அனுபவத்தை கொடுத்தது. பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு அப்போ. அதன் பிறகு வந்து இந்த படம் குறித்த செய்திகள் வந்து பெருசா எதுவும் வரல. ஆனால் Mani Ratnam பக்கா பிளான்டு ஒரு டைரக்டர். அவர் அவருடைய திட்டங்களை சரியா எக்ஸிக்யூட் பண்ணுவார். அதன்படி வந்து திட்டமிட்ட மாதிரி சரியா படப்பிடிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்தவர் வந்து இந்த படத்தினுடைய ஒரு பாட்டு சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த சிங்கிள் வெளியாகி ஒரு கலவையான விமர்சனம் தான் வந்தது. நான் நம்ம பேசும்போது கூட எனக்கு பெரிய ஈர்ப்பு வரல அந்த பாட்டில் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதுக்கு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை உனக்கு தான் இதோட அருமை தெரியல, இது பிரமாதமான பாட்டு, எக்ஸலண்ட் பாட்டு, ஊரெல்லாம் இதைத்தான் பேசுகிறாங்க பாடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன நிலமைன்னு தெரிஞ்சிருக்கும், அது எல்லாரும் பாடுறாங்களா இல்லை மறந்துட்டாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதற்கு அடுத்து வந்து படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. ட்ரெய்லர் வந்து உள்ளபடியே நல்லா பண்ணியிருந்தாங்க. One of the best trailer cuts அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து ஷார்ப்பாக இருந்துச்சு ட்ரெய்லர். அதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ட்ரெய்லர் வந்து ஒரு ஆவலை கிளப்புற மாதிரி தான் இருந்தது. இந்த படத்தினுடைய ஒரு இது என்ன அப்படிங்கிறத கிட்டத்தட்ட சொல்லிருச்சு. நாயகனுடைய தொடர்ச்சி மாதிரி அல்லது நாயகனின் தாக்கம் இருக்கிற மாதிரியான ஒரு படம் இது அப்படிங்கிறத சொல்ற மாதிரி தான் வந்து ட்ரெய்லர் எல்லாமே வந்து அமைஞ்சிருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து இன்னொரு ஒரு பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது சுகர் பேபி அப்படிங்கிற பேரில் அந்த பாட்டு வந்து வெளியாகி இருந்தது. அந்த பாடலும் வந்து பெரிய ஒரு வரவேற்பு அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து இது Kamal Haasan படம்னோ அல்லது AR Rahman இசைன்னோ Mani Ratnam படம்னோ நம்ம எந்த ஒரு அதாவது தாழ்வுபடுத்தி பேசணுங்கிற எந்த எண்ணமும் நமக்கு கிடையாது. ஃபீல்டில் இந்த படம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, எப்படி இந்த படத்துக்கான ஓப்பனிங் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இந்த சுகர் பேபி வந்து ஒரு கலவையான ஒரு வரவேற்பு தான் அந்த பாட்டுக்கும் கூட. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பாட்டை. சுகர் பேபின்னா எல்லாருமே வந்து அந்த சுகர் வர்ற ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இது இப்படி ஒரு பாட்டு வேணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வந்து கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதே போல் ட்ரெய்லரில் வந்து Kamal Haasan Trisha வுக்கு லிப்லாக் அந்த சீனை வந்து நிறைய பேர் கிண்டல் அடிச்சிருந்தாங்க. நான் அதை வந்து கிண்டலாக நான் பார்க்கல. இன்ஃபேக்ட் இந்த சுகர் பேபி அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு இவங்க கொடுக்குற அந்த கிண்டல் இருக்கு பாருங்க, இது சுகர் வர்ற ஏஜில் இந்த பாட்டு தேவைன்றாங்களே, அதையும் கூட நான் ஏற்கலை. ஏன்னா இந்த இப்போ Kamal Haasan ஆக இருக்கட்டும் அல்லது Trisha வாகட்டும், அவங்க உதட்டோட உதடு முத்தம் கொடுக்குறாங்கன்னா Kamal Haasan உக்கு எழுபது வயசு, Trisha வுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, இந்த வயசுல தேவையா அப்படின்னு எல்லாரையும் போல நான் அதை கேட்க மாட்டேன். ஏன்னா கதை, படத்தினுடைய கதை, அந்த ஸ்கிரிப்ட் படி Kamal Haasan வயசு எழுபது கிடையாது, Trisha வுக்கு வயசு நாற்பத்தஞ்சு கிடையாது. அந்த கேரக்டருக்கு என்ன ஏஜோ அந்த ஏஜ் எதை அனுமதிக்குதோ அதை வந்து அவங்க படத்தில் வச்சுருக்காங்க. அதனால் வந்து அதை கிண்டலடி கிண்டல் அடிக்கிறதுக்கோ அல்லது குற்றம் சொல்வதற்கோ ஒன்றும் இல்லை, அதில் எந்த தப்பும் இல்லை. Kamal Haasan lip to lip kiss அடித்ததில் அது Thug Life பொறுத்த வரைக்கும் அதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா கதையே முழுசாக யாருக்கும் இன்னும் தெரியாது. இன்னொன்று, கதையில் வர்ற Kamal Haasan உக்கு என்ன ஏஜ்ன்றது இவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து அந்த காட்சியை குறை சொல்வதும் தவறு. அதே போல் சுகர் பேபி பாட்டை வந்து அது ஒரு கிளப் டான்ஸ் பாட்டு மாதிரி வருது, கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்குது. அதனால் வந்து அந்த பாட்டையே வந்து காலம் போன காலத்தில் தேவையாங்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிறாங்க. அதுவும் கூட தவறு தான். ஏன்னா வந்து அந்த பாட்டு அந்த என்ன சூழலில் படத்தில் வருது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அது நான் திரும்ப எம்ஜிஆருடைய உதாரணத்தை தான் நான் சொல்லுவேன். எம்ஜிஆர் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க பொம்மை இதழுக்காக. அந்த கேள்வி என்னென்னா, வயசான ஹீரோ இளம் ஹீரோ மாதிரி வந்து நடிக்கிறாரு, டூயட் படுறாரு, கதாநாயகிகளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு, இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா எம்ஜிஆர் மேலே அப்போ ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அவர் ஐம்பது வயசுக்கு மேலே ஆகிட்டு பிறகும் மரத்தை சுற்றி டூயட் படுறாரு, பெண்கள் அதாவது கதாநாயகிகள் ஒரு ஒரு கதாநாயகி நாலு கதாநாயகியோட சேர்த்து டூயட் படுறாரு அப்படின்ற மாதிரிலாம் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு எம்ஜிஆர் சொன்ன பதில் தான் ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, ஒருத்த ஒரு ஒரு நடிகை, இளம் வயது நடிகை கிழவனா வேஷம் போட்டு அந்த கிழ ரோலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது வந்து நீங்கள் எல்லாம் பாராட்டுறீங்க, கைத்தட்டுறீங்க, கொண்டாடுறீங்க. பாரா இருபது வயசு பையன் அறுபது வயசு அந்த முதியவர் வேடத்தில் வந்து என்னமா நடிச்சிருக்கான், இப்படி உணர்ச்சிகளை கொட்டி நடிச்சிருக்கான் அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறீங்க, கொண்டாடுறீங்க. அதுவே ஒரு அறுபது வயது கதாநாயக ஒரு இருபத்தைந்து வயது இளம் ஹீரோ மாதிரி அதில் நடிக்கிறாருன்னா அவரை வந்து உடனே நீங்கள் குறை சொல்கிறீங்க, இந்த வயசான காலத்தில் தேவையான்னு கேட்குறீங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இது மிக மிக தவறானது. ஏன்னா ஒரு இளம் வாலிபன் முதியவரை போல வேடம் போடுறதுக்கு என்னெல்லாம் சிரமப்படணுமோ அதை விட பத்து மடங்கு அதிக சிரமம் அறுபது வயது முதியவர் இருபத்தைந்து வயது இளையவரை தோன்றுவதற்கும் பாட்டு பாடுறதுக்கும் அல்லது அந்த ரொமான்ஸ் பண்றதுக்கும் அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போடணும். நியாயமா நீங்க இந்த வயசானவர் இளவ இளவ இளையவராக வரும்போது அவரைத்தான் நீங்க பாராட்டணும். இந்த சின்ன பையன் வயசானவனா வந்துட்டு பிறகு அவனை பெருசா வந்து கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஈஸியா பண்ணலாம். ஆனா இதுதான் கஷ்டம். இது எப்படி பார்த்தாலும் நீங்க அந்த கேரக்டரை தான் பார்க்கணுமே தவிர நிஜத்துல அவர் என்ன வயசுன்னு ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு வந்து எம்ஜிஆர் ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்பார். அதைத்தான் நான் இந்த Kamal Haasan ஆகட்டும் அல்லது Rajinikanth ஆ இருக்கட்டும் அல்லது எந்த ஹீரோவா இருந்தாலும் அந்த அவருடைய நிஜ வயது என்ன, படத்துல வர்ற கேரக்டரோட அதை கம்பேர் பண்ணி இவங்களை கிண்டல் அடிக்கிறதோ அல்லது குறை சொல்றதோ வந்து ஏற்புடையதல்ல. அதுல அந்த கமலை பொறுத்து கமலாகட்டும் Trisha ஆகட்டும் இதில் அவங்களுடைய கேரக்டர் என்ன, கேரக்டரோட ஏஜ் என்ன, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்களா, அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் இது வரைக்கும் வந்திருக்கிற எல்லாமே வந்து ஒரு ஆவலை தூண்டுவது போல இருக்கு. அதே நேரம் வந்து பட ரிலீஸுக்கான நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இன்னும் மிஞ்சி போனால் இன்னும் இரண்டு வாரங்கள் தான் இருக்கு. ஆனால் இந்த இரண்டு வாரங்களில் அந்த ஒரு மொமெண்டம்னு சொல்லுவாங்க பாருங்க, ஒரு படத்துக்கான எப்படா அது ரிலீஸ் ஆகும், எப்போ அதை பார்க்கலாம், மக்களெல்லாம் வந்து ஆவலோட வந்து அப்படி காத்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு மொமெண்டம் வந்து இன்னும் இந்த படத்துக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அது ஒரு கொஞ்சம் வந்து அது வருத்தமான ஒரு செய்தி தான். ஏன்னா இந்த மாதிரி பெரிய படம், Kamal Haasan அப்படிங்கிறவர் சாதாரண நடிகர் அல்ல. அதே போல் அந்த படத்தில் ஸ்டார் ஸ்டட்டட் மூவின்னு சொல்லலாம். ஏன்னா சிம்பு இருக்காரு, Trisha இருக்காங்க, அபிராமி இருக்காங்க, நிறைய பேர், இன்னும் நிறைய நடிகர், நாசர் உள்பட நிறைய நடிகர்கள் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. Mani Ratnamங்கிற ஒரு இந்தியாவின் முக்கியமான ஒரு ஆளுமை அவர், அவருடைய இயக்கத்தில் உருவாகி இருக்கிற அந்த படத்துக்கு நியாயமா இந்நேரத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த முக்கியத்துவம்ங்கிறது கிடைக்கல. அதே போல இந்த படத்தினுடைய பிசினஸ் பத்தியே வந்து பெரிய அளவுக்கு நீங்க ஆச்சரியப்படுற மாதிரி எந்த செய்தியும் வந்து இல்லை. ஒரு யூஸ்வல் பிசினஸ், ஒரு சாதாரண சராசரியான வியாபாரம் தான் இந்த படத்துக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப இதுல கவலை அளிக்கிற ஒரு விஷயம். ஏன்னா இந்த படத்துக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் நடந்திருக்கணும். இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆக போகிற படம் ஐந்து மொழிகளில் ரிலீஸ் ஆகுதுன்னும் போது இதற்கான அந்த வியாபாரங்கிறது பெருசாக இருந்திருக்கணும். அது வந்து இன்னும் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு நடக்கலை அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தி. இந்த தக் லைஃபுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் நான் இதை சொல்கிறேன். அதே நேரம் களத்தில் வந்து இந்த Thug Life படத்துக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது ஜென்ரல் ஆடியன்ஸ் மத்தியில். இப்போ Kamal Haasan உக்குன்னு இருக்கிற ரசிகர்கள், Mani Ratnam த்துக்குன்னு ரசிகர்கள், சிம்புவோட ரசிகர்கள், இவங்க அத்தனை பேரும் வந்து இந்த படத்தை ஆவலாக காத்திருக்காங்க. ஆனால் பொதுவான ரசிகர்கள் ஒரு படம் வந்தால் அந்த படத்தை ஆவலோடு போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் இருப்பாங்கல்ல, அந்த ரசிகர்களுக்கு இன்னும் இந்த படம் ஒரு ஆவலையும் பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தாம இன்னும் அப்படியே வந்து சைலண்டாக இருக்குது. இன்னும் இரண்டு வாரங்கள் இருக்குது. இவங்க இன்னும் ப்ரொமோஷனை வந்து இன்னும் பெருசாக ஸ்டார்ட் பண்ணல. அதே போல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட் அப்படின்னு ஒன்று நடத்தி ட்ரெய்லரை வந்து அதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இன்னும் இந்த ப்ரமோஷன் வேலைகள் வந்து ஃபுல் ஸ்விங்கில் தொடராதனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புங்கிறது கொஞ்சம் வந்து க வழக்கத்தை விட வந்து குறைவாக தான் இருக்குது. அது இனிவரும் நாளில் ஏறுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படம் என்ன மாதிரியான ஓப்பனிங் இந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்போடு இருக்காங்க. எனக்கு தெரிந்து வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படின்னு இந்த படத்துக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. எதனால் அப்படின்னு சொன்னால், இந்த இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அது ஒரு பக்கம், அதே நேரம் வந்து இந்த படத்துக்கு கிடைக்கிற திரையரங்குகள் அதுவும் வந்து இன்னும் ஒரு கணிசமான அளவுக்கு வந்து இன்னும் இந்த படத்துக்கான திரையரங்குகள் ஒதுக்கப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் இன்னும் ஒரு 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 வாரம் அல்லது பத்து நாட்களில் இந்த படத்துக்கான அந்த மொமெண்டம் தொடங்குச்சுன்னா ஓப்பனிங் வந்து ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஓப்பனிங்ன்றது ஒரு ஒரு கேள்வி கேள்விக்குறியாக தான் வந்து நிற்கும். அடுத்து இந்த படம் வெளியாகணும் பார்க்கணுங்கன்னு ஆவலாக காத்திருக்கிற ரசிகர்களில் முக்கியமானவர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். ஏன்னா வந்து இந்த Thug Life படம் ஒரு அந்த ஒரு Mani Ratnam கூட வந்து இன்னொரு ஹீரோ யாராக இருந்தாலும், இப்போ Mani Ratnam ரஜினி, Mani Ratnam கமல் இப்படி பண்ணும்போது அந்த மெகா காம்போ இருக்கு இல்லையா, அது உருவாக்குகிற ஒரு மேஜிக் இருக்கும். அந்த மேஜிக்கை இந்த படம் நாயகன் மாதிரி இந்த படமும் வந்து ஏற்படுத்துமா அப்படின்னு ஆவலோட காத்திருக்கிற முக்கியமான ரசிகர் யாருன்னா Rajinikanth தான். நம்ம அது கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்றோம். காரணம், அவருக்கு மீண்டும் Mani Ratnam படத்துல ஒரு ஒரு ஏதாவது ஒரு படம் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஏற்கனவே அதுக்கான ஒரு வாக்கும் கொடுத்துருக்காரு மணிரத்னத்துக்கு. அதனால இந்த படம் என்ன மாதிரி இருக்கும், எப்படி வந்து வரும், ரொம்ப ஆவலோட அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார். இன்னொன்னு, ரஜினி எப்பயுமே எப்படின்னா ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதுக்கு அடுத்து வந்து அவரோட படம் என்ன படம் வருது, எப்படி அது ஓடுது, அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். நீங்க அண்மைய உதாரணம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்பராஜ். கார்த்திக் சுப்பராஜோட படம் பேட்டை தான் பண்ணார் அவரு. பேட்டைக்கு முன்னாடி கார்த்திக் சுப்பராஜ் பண்ண படம் வந்து மெர்க்குரின்னு ஒரு படம். அந்த படம் ஓடவே இல்லை. ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்படல ரஜினி சார். அதே போலத்தான் லோகேஷ் கனகராஜ் அவர் வந்து இந்த படத்துக்கு கூலிக்கு முன்னாடி அவர் பண்ண படம் லியோ, அதுக்கு என்ன மாதிரியான வரவேற்பு இருந்தது, எப்படியெல்லாம் வந்து அதை ட்ரோல் பண்ணாங்க, எந்த அளவுக்கு வந்து அது ஒரு மோசமான படமாக மாறுச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரஜினி சார் வந்து அதை மைண்டில் வச்சுக்கல, லோகேஷ் கனகராஜுங்கிற அந்த டேலண்டட் அவரை தான் வந்து அவர் மனசில் வச்சுக்கிட்டாரு. இது மாதிரி நிறைய சொல்லலாம். அதே போலதான் கே எஸ் ரவிக்குமாரை வந்து அவர் அவர் படம் இயக்குவதற்கு முன்பு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் வந்து படு ஃப்ளாப் ஆயிடுச்சு. இருந்தும் கூட அதை பற்றி கவலைப்படாம தான் அவர் முத்து படம் கொடுத்தார். இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கு. அதனால இந்த வெற்றி தோல்வி வந்து பற்றியெல்லாம் வந்து அவர் கவலைப்படல. ஆனா இந்த மேஜிக், அதாவது Mani Ratnam அப்படிங்கிற ஒரு பெரிய ஃபைன் கிராஃப்ட்ஸ்மேனும் இன்னும் ஒரு பெரிய லெஜெண்டரி ஆக்டரும் இணையும் போது இந்த நாயகன்ல ஏற்பட்ட அந்த ஒரு மேஜிக் நடக்குமா அப்படிங்கிறத ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு ரஜினி சார்.